ஓம் சாந்தி. 13/9/2024. பி.கே. சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நம்மை மகான் காரியங்கள் செய்வதற்காக இந்த பூமிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். தெய்வீக குலத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டும். தேவகுலத்தைச் சேர்ந்த அனைத்து ஆத்மாக்களையும் பாபாவிடம் சந்திக்க வைக்க வேண்டும். அவர்களை தூய்மையாக்க வேண்டும். இந்த மகான் காரியத்தை விரைவாக நாம் செய்து முடிக்க முடியும். அதற்காக மூன்று விதமான சேவையை ஒரே நேரத்தில் நாம் செய்ய வேண்டும். வார்த்தைகள் மூலமாக சேவை செய்வதற்கான விருப்பம் அனைவருக்கும் இருக்கின்றது. அதை செய்துதான் ஆக வேண்டும். இதன் மூலம் நம்முடைய ஞானம் அதிகரிக்கும். இதன் கூடவே மனதின் மூலமாக சிரேஷ்ட வைப்ரேஷனையும் பரவச் செய்ய வேண்டும். முழு உலகத்திற்கும் நன்மை ஏற்பட வேண்டும் என்ற விருத்தி மற்றும் திருஷ்டி இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு ஆன்மீக ஞானத்தை கூற வேண்டும். நாம் ஞானத்தை கொடுக்கும் பொழுது அமைதி சுரூபத்தையும் எந்த ஒரு சிந்தனையற்ற நிலையில் இருக்கக்கூடிய மனோநிலை, நம்முடைய முகத்தின் மூலம் தூய்மையின் பொலிவு, இவை அனைத்தும் அவர்களுக்கு ஞானத்தின் அஸ்திவாரத்தை உறுதியாக்கிவிடும். மூன்று சேவையையும் ஒரே நேரத்தில் செய்வோம். ஒருவேளை அவர்கள் தேவையற்ற கேள்விகளை கேட்டால் நமக்கு கோபம் ஏற்படுகின்றது அல்லது முகத்தின் தோற்றம் மாறுகின்றது, நம்முடைய வைப்ரேஷன் மாறுகின்றது என்றால் அவர்களுக்கு நாம் அதிகமான சேவை செய்ய முடியாது. அனைவருடன் நாம் சேர்ந்திருக்கும் பொழுதும் நம்முடைய குணத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஞானத்தை கொடுக்கும் பொழுது சிரேஷ்டமான வைப்ரேஷனையும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நான் ஆத்மா மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கின்றேன், தூய்மையின் தேவதையாக இருக்கின்றேன். இது போன்ற ஸ்மிருதியில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது நம்முடைய வைப்ரேஷன் அவர்களுக்கு சென்று கொண்டே இருக்கும். சேர்ந்தும் செய்ய வேண்டும், தனிமையிலும் செய்ய வேண்டும். விசேஷமாக ஞானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது சோமானில் நிலைத்திருந்து ஞானத்தை கூற வேண்டும். சிறிதளவு ஞானத்தை கொடுப்பது நல்லது. அல்லது 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஞானத்தை சொல்லக்கூடாது. சிறிதளவு ஞானத்தை கொடுப்பது நல்லது. அனுபவ ரீதியான ஞானத்தை கூற வேண்டும். சார சொரூபத்தில் ஞானத்தை கூறுவது நல்லது. நாம் குணம் நிறைந்தவர்களாக மாறிவிட்டு நம்முடைய சம்பந்தத்திலும் தொடர்பில் வரக்கூடியவர்களுக்கும் குணத்தை நம்முடைய தாரணையின் மூலமாக வழங்க வேண்டும். அப்பொழுது ஈஸ்வரிய ஞானத்தின் கவர்ச்சி ஏற்படும். உலகத்தில் இருப்பவர்கள் இவர்கள் ஞானம் மற்றும் யோகத்தை தாரணை செய்கின்றார்கள், இவர்களுடைய நடத்தை மற்றும் வாழ்க்கை முறை எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கின்றார்கள். பொறுப்புகளில் அலட்சியமாக இருக்கின்றோமா? சோம்பலாக இருக்கின்றோமா? அல்லது ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைத்தால் அதில் மூழ்கி விடுகின்றோமா? நம்முடைய வார்த்தை மென்மையாகவும் இனிமையாகவும் இருக்கின்றதா? நம்முடைய வார்த்தையில் ராயல்டி இருக்கின்றதா? பிரச்சனைகள் அல்லது தேவையற்ற விஷயங்கள் நம் முன்னால் வரும்பொழுது எந்த அளவிற்கு ஆடாமல் அசையாமல் அந்த பிரச்சனையை கடந்து செல்கின்றோம் என்பதை பாருங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விலகி இருக்கின்றோமா? சரளத்தன்மை உள்ளவர்களாக இருக்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கையில் குஷி எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றது? உலகாயத விஷயங்களுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருக்கின்றோமா? இவை அனைத்தையும் நம்முடைய தொடர்பில் வரக்கூடியவர்கள் அனைவரும் பார்க்க விரும்புகின்றார்கள். இவர்கள் மிகப்பெரிய ஞானத்தை கூறுகின்றார்கள், பகவான் கிடைத்து விட்டார் என்று நினைக்கின்றார்கள். உலகாயுத விஷயங்களுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்த்தார்கள் என்றால் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலம் அவர்களுக்கு எந்த ஒரு தாக்கமும் ஏற்படாது. இது இயல்பான விஷயமாகும். வாருங்கள், இன்று முதல் மூன்று விதமான சேவையை ஒரே நேரத்தில் நாம் செய்வோம். நம்முடைய வார்த்தைகள் அனைவருக்கும் சுகத்தை தர வேண்டும், அமிர்தத்தை போன்று இருக்க வேண்டும். நம்முடைய முழுமை நிறைந்த வாழ்க்கை அனைவருக்கும் பிரேரணையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் ரோல் மாடலாக இருப்பீர்கள். இன்று முழு நாளும் அனைவரையும் ஆத்மீக பார்வையில் பார்ப்போம். இதை உங்களுடைய குடும்பத்திலிருந்து துவக்குங்கள். இதன் கூடவே ஓர் அழகான அனுபவத்தை செய்வோம். நாம் ஆத்மா பிரகாசமான ஜோதியாக இருபுருவ மத்தியில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றோம். பரந்தாமத்திலிருந்து நம்முடைய தந்தை நிராகார ஜோதி சுரூபமானவர் பிரகாசமான கிரணங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். சக்திசாலி கிரணங்கள் நம்மை சுற்றி பரவிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஓம் சாந்தி.